ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu ஆளுநர் ஆர் என் ரவி சர்ச்சைக்கு பேர் போன ஒரு மனிதராக தான் இருக்காரு.
ம்.
இதுக்கு முன்னாடி நீட்டு, மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, சனாதானம், கால்டுவெல்லு, காரல் மார்க்ஸ்ன்னு ஒரு பெரிய தொகுப்பே போடுற அளவுக்கு பல சர்ச்சையான கருத்துக்களை வச்சிருக்காரு.
ஆமா. வாய தொறந்தாலே சர்ச்சை மட்டும் தான் அப்படிங்கிற லெவல்ல தான் இருந்தாரு.
ஆமா, நேத்து என்ன பண்ணிருக்காருன்னா, கூடங்குளம் தூத்துக்குடி அந்த போராட்டத்தை சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மசோதா நிலுவையில் இருக்குல்ல, அதையும் வந்து வேற விதமா பேசுனதுனால இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க.
ம்.
கூட்டணி கட்சிகளுமே வந்து என்னப்பா அப்படிலாம் பண்றாங்கிறாங்க. மக்களுமே இதெல்லாம் ரசிக்கவே இல்லைங்கிறதான் உண்மை.
ம்.
சரி, என்ன பேசுறாங்க நம்ம டீட்டெயிலா வந்து பார்ப்போம். இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்னு எழுத போவாங்கல்ல, அந்த குரூப் ஒன்னா இருக்கட்டும், இல்ல இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமா இருக்க எழுதுறவங்களா இருக்கட்டும், எண்ணி துணிய அப்படிங்கிற தலைப்புல ஆர் என் ரவி வந்து அந்த மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிறாரு.
ஆமாம்.
வகுப்பெடுத்துட்டு உங்க கேள்வியெல்லாம் கேளுன்னுலாம் சொல்லுவாரு.
ம்.
நேத்து வந்து ரெண்டு மூணு கேள்விக்கு பதில் அளிச்சதான் சர்ச்சையா வந்து மாறி இருக்கு. முக்கியமா என்னன்னா, தூத்துக்குடி இந்த கூடங்குளம் எல்லாமே வெளிநாட்டிலிருந்து நிதியுதவி வந்திருக்கு அந்த மக்களுக்கு, அதனாலதான் போராட்டம் பண்ணாங்க. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்தியாவில எந்த வித வளர்ச்சி திட்டமும் பிடிக்காது, அதனால மக்களை தூண்டி விடுறாங்க, பணம் வந்திருக்குங்கிற மாதிரி அதை கொச்சையான வகையில வந்து பேசினாரு.
ம்.
அடுத்தது என்னன்னா, தமிழ்நாடோட சுப்ரீம் நான் தான், எனக்கு கீழே தான் தமிழ்நாடு சட்டமன்றமே வருது அப்படிங்கிற மாதிரி நம்பர் ஒன் நம்பர் டூங்கிறத குறிப்பிட்ட வந்து ஆளுநர் ரவி வந்து பேசியிருக்காரு.
ஆமா. நம்பர் ஒன்னுங்கிறத அழுத்தமா சொல்றாரு. ஆளுநர் தான் நம்பர் ஒன் சட்டசபையில. அதுக்கு அடுத்து தான் வந்து ரெண்டாவது தான் சட்டசபையில உள்ள மத்த எல்லாரும்னு சொல்லியிருக்காரு.
ம் அப்புறம் என்னன்னா, ஒரு மசோதா அனுப்புனாங்கன்னா சட்டமன்றத்துக்கும் அந்த உரிமை இருக்கு மசோதாவை நிறைவேற்றுறதுக்கு. அனுப்புனாங்கன்னா நான் தான் அதுக்கு வந்து கையெழுத்து போடணும். எனக்கு இருக்கிறது மூணு ஆப்ஷன். ஒன்னு வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், அப்படி இல்லாட்டி நிராகரிக்கலாம், இல்லாட்டி கிடப்பிலேயே போடலாம். கிடப்பிலேயே போட்டா கூட நிராகரிக்கிறதுக்கு சமம் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா. திருப்பி அனுப்பல. அப்படியே நானே கிடப்பிலே போட்டிருந்தேன்னா, அது நிராகரிச்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மூன்று வகையான கருத்து. சரி, முதல்ல பாப்போம் அவர் என்ன சொல்றாரு. அவர் தான் நம்பர் ஒன்னுன்னு சொல்றாருல, அவர் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்றாருல.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்றம் இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் பொழுது ஆளுநர் உரையிலிருந்து தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சில சர்ச்சையான கருத்துக்களை முன்வைக்கிறப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்திலேயே அவர் முன்னாடியே எழுந்திருச்சு அவை குறிப்பிலிருந்து நீங்க சொல்றதெல்லாம் நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
நீயா நானா அப்பயே சண்டை வந்தப்ப என்ன பண்ணிருக்கணும், நான் தான் சுப்ரீம், எனக்கு கீழே தான் சட்டமன்றம்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து வாக்குவாதம் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிருந்தாருன்னா ஓகேங்களா.
இல்ல அவர்
அங்கிருந்து வந்து நெருப்பு பத்தின வீட்டுல இருந்து அவசர அவசரமா கிளம்பி போன மாதிரி கிளம்பி வந்துட்டு சின்ன பசங்க முன்னாடி வந்து நான் தான் சுப்ரீம், நான் தான் நம்பர் ஒன்னுன்னா இது
டக்குன்னு வேகமா ஓடுனாரு. ம். ம். இல்ல அவர் என்ன நினைச்சிட்டாரு, அந்த சட்டமன்றம் தொடங்கும்போது நம்ம தானே ஃபர்ஸ்ட் பேசுறோம். அப்புறம் தானே முதலமைச்சர் பேசுறாரு. அப்புறம் தானே அமைச்சர் பேசுறாரு.
அதான் அவர் பேசினா கூட நீங்க பேசுனதெல்லாம் அவை குறிப்புல இடம் பெறாதுங்கன்ட்டு முதல்வரே சொல்லிட்டாருல.
அது இல்ல அவர் நினைச்சிட்டு இருக்காரு. நம்ம தான் முதல்ல பேசுறோம். அதனால நம்ம தான் நம்பர் ஒன் அப்படின்ட்டு.
இது சுப்ரீமா? இது சுப்ரீம் ஒன்னு பவர் உங்களுக்கு வந்து இருக்கா?
ஆ. இல்ல. ஆ.
ரெண்டாவது வந்து கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க, இது கால அளவு கிடையாது.
ம்.
ஒரு மசோதா நிறைவேற்றினா கையெழுத்து போடுறதுக்கு உடனே வந்து நாங்க நிலுவையில வச்சிருந்தாலும் நிராகரிக்கிறது அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. அது தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து எல்லாம் கூடி மக்களுக்கு தான் நன்மை பயக்கணும்னு அனுப்பிச்சா நீங்க நியமிக்கிற ஒரு உறுப்பினர், அப்புறம் எதுக்கு இந்தியா முழுக்க தேர்தல் நடத்திக்கிட்டு எல்லா பக்கமும் ஆளுநர் மட்டும் ஆட்சி செஞ்சுட்டு போகலாம்ல?
ம். ம். ஆமா, போலாம்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஆன்லைன் சட்ட மசோதா இருக்குல்ல, அது எல்லா கட்சிகளுமே ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்
எல் எந்த கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம்
ஆனா இவர் மட்டும் அதை வந்து நிலுவையில வச்சிருக்காரு. அதாவது அவர் மொழியில சொல்லணும்னா நிராகரிச்சிருக்காரு. நாற்பத்தி நாலு உயிர்கள் போயிருக்கு.
ம் இன்னொன்னு என்னன்னா, யூபிஎஸ்சி பசங்க கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னா ரொம்ப அப்டேட்டா தான் இருக்கணும்.
ம்.
பஞ்சாப் ஆளுநர் இப்பதான் திட்டு வாங்கினார் உச்ச நீதிமன்றத்துல, எலெக்டட் மெம்பர்ஸுக்கு ஆளுநர் கட்டுப்பட்டவர் தான், அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு சொன்னாரு.
ஆமா.
இதெல்லாம் ஆளுநர் படிக்கிறாரா இல்லையா?
அதெல்லாம் படிக்க மாட்டாரு. அவருக்கு வேணுங்கிறத மட்டும் படிப்பாரு. படிச்சா கூட அதை வெளியே சொல்ல மாட்டாரு.
ஆமா, இங்க பக்கத்துல தெலுங்கானா என்ன நடந்தது, எங்களுக்கு ஆளுநரே தேவை கிடையாது, ஆளுநர் உரை இல்லாமே நாங்க வந்து சட்டமன்றத்தை கூட்டுவோம்னு சொல்லிட்டு சந்திரசேகரா கூட்டினாரு.
ம். ஆமா. சுப்ரீம் பவரை விட்டுட்டு எப்படி கூட்ட முடியும்? கூட்டிட்டாங்களே அங்க. அப்ப நீங்க சுப்ரீம் கிடையாது அப்படிங்கிறதான் சொல்றாங்க.
இப்ப இப்ப என்ன இதுல இருந்து தெரியுது, ஆர் என் ரவிக்கு மட்டும் தனி சட்டத்தை அவை அவரை ஏற்றுக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதானே வருது.
ம்.
அது எக்ஸ் ஐபிஎஸ் இருக்காங்களே அவங்களுக்கும் தனி லாஜிக் போல இருக்கு. அது தலைவரா இருந்தாலும் சரி, இல்ல ஆளுநரா வந்தாலுமே வந்து சரி.
ஓகே.
இன்னொன்னு என்னன்னா, அவங்க வந்து ஒரு சிவில் சர்வெண்டா தான் வரப்போறாங்க. அவங்க வந்து நீங்க நேர்மையா நடந்துக்கணும், சிவில் சர்வெண்ட் அதிலே தெரியுது, நீங்க மக்களுக்கு நீங்க சேவையாற்ற ஒரு நபரா தான் இருக்கணும்.
ம்.
பட் இவங்க எப்படி மாத்துறாங்கன்னா, ஒரு அரசியல் கட்சிக்கு சேவையாற்ற ஒரு நபரா வந்து மாத்ததான் முயற்சிக்கிறாங்க.
ம்.
அது சின்ன வயசுலயே அந்த மூளை சிலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இப்பதான் எக்ஸா எக்ஸாம்லயே அதுக்குள்ளேயே போக போறாங்க.
ஆமா.
இப்பதான் சட்டம்னா என்னங்கிறத அந்த மாணவர்கள் கத்துக்கிட்டு உள்ள போக போறாங்க. அதுக்குள்ளாரே வந்து ஒரு கட்சி சார்பாக எல்லா சிந்தனையும் பூத்துனாங்கன்னா எப்படி ஜனநாயகமா இருக்க முடியும்? ஜனநாயக நாடா வந்து இருக்க முடியும்?
ம். அதே மாதிரி அந்த வெளிநாட்டு சதின்னு சொல்லியிருக்காருல்ல, அது எதை வச்சு சொல்றாரு?
ம்
ஆதாரம் கொடுங்கன்னு வந்து திமுகல இருந்து கேக்குறாங்க.
ம்
அவர் இன்னும் கொஞ்ச நாள் போனா புத்தினும் ஜி ஜின்பிங்கும் சேர்ந்துதான் அந்த போராட்டத்தை இது பண்ணாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாரு போல.
இல்லப்பா, இதுல இருந்து என்ன தெரியுது, வெளிநாட்டுல இருந்து ஒரு பணம் இங்க வருதுன்னா அது வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கா?
ம்.
வெளிநாட்டுல இருந்து வருதா? அதான் நீங்க பல இதெல்லாம் வச்சிருக்கீங்க, அமலாக்கத்துறை, சிபின்னு எவ்வளவு வச்சிருக்கீங்களே, அப்ப அது கண்காணிக்க தவறிடுச்சா?
ஆமா. ம்.
அப்ப வந்து மத்திய கவர்மெண்ட், மத்திய அரசே வந்து இன்எஃபிசியன்சின்னு சொல்ல வர்றாரா இன்டைரக்டா?
அப்படிதான் சொல்றாரு போல. மத்திய அரசு வந்து அந்த வெளிநாட்டுல இருந்து வர பணங்கள்லாம் சரியா கண்காணிக்கல அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு போல.
ம்
இன்னொரு விஷயம், அந்த கூடங்குளத்தையும் சொல்லியிருக்காரு, ஸ்டெர்லைட்டையும் சொல்லியிருக்காரு. ஸ்டெர்லைட்ல வந்து பதிமூணு மக்கள் வந்து உயிர் பலி ஆயிருக்காங்க. அவங்க உயிரை கொடுத்து ஒரு நடந்த ஒரு போராட்டம். நம்மளே கண்கூடா பார்த்தோம். நம்ம நிருபர்கள்லாம் அங்க போயிருந்தாங்க ஸ்டெர்லைட்ல.
ம்
அந்த ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையால எவ்வளவு பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு வந்தது, அந்த பகுதி மக்களுக்கு வந்ததுங்கிறது அவங்க அவ்வளவு நோய்களால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இவர் அசால்ட்டா வந்து அது வெளிநாட்டு சதின்னு சொல்றாரு.
ம்
அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு இவர் ஏன் இவ்வளவு இது பண்றாருன்னு தெரியல.
அதான் இதுக்கு முன்னாடி நூறு சர்ச்சையும் இருந்தது.
ம்.
இந்த ஆன்லைன் சூதாட்ட கம்பெனி வந்து ஆளுநரை சந்திச்சதாக அப்படின்னு சர்ச்சையை திமுக தான் வந்து கிளப்புனாங்க. அதுக்கும் ஆளுநர் தரப்புல எந்த பதிலுமே வரவே இல்லை.
ம்.
இப்ப இவரு தான் அந்த முதலாளியோட டைப் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு தான் ஆளுங்கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா.
இந்தியாவில நாற்பது சதவீதம் அந்த காப்பருங்கிறது தூத்துக்குடியில இருந்து மட்டும் தான் வந்தது, இப்ப அது மூட்டப்பட்டதுனால பெரிய பிரச்சனையா மாறி இருக்குன்னு சொல்றாரு. சரி, உங்க சொந்த மாநிலத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல வைக்க வேண்டியதுதானே காப்பரை?
ம். இங்க ராஜ்பவன் பக்கத்துல வைக்கிறதுனாலே அவர் பயந்துருவாரு. ஏன்னா அதனால கா பாதிப்பு இருக்குங்கிறது நிரூபணமான உண்மை. அங்குள்ள மக்களை பரிசோதிச்சு அவ்வளவு மருத்துவர்களும் நமக்கே பேட்டி கொடுத்திருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து இது வெளிநாட்டு சதி அப்படின்னு ஒரு வார்த்தையில கடந்து போறாரு.
சொல்றாரு. இல்லப்பா வெளிநாட்டு சதியாவே இருக்கட்டும்பா, அவர் சொன்ன மாதிரியே வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப வந்து முதல் பாயிண்ட் வெளிநாட்டுல இருந்து பணம் வந்திருக்குன்னு இவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப அதை வந்து கண்காணிக்க தவறியது பிரதமர் மோடி, அந்த கவர்மெண்ட் நம்பர் ஒன்னு.
ம். ஓகே.
நம்பர் டூ தான் சுப்ரீம் பவர்னு சொல்லியிருக்காரு. சுப்ரீம் பவர்னா சட்டமன்றத்திலே நீங்க பேசலாம் செல்லாதுங்கன்னு சொன்ன உடனே அவசர அவசரமா பாதியில கிளம்பி போய் இப்ப சின்ன பசங்கிட்ட நான் தான் சுப்ரீம்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு,
சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்தையும் அந்த தீர்ப்பையும் மீறி பேசியிருக்காரு.
மீறி இருக்காரு. மூணாவது பாயிண்ட் என்ன, நான் வந்து நிலுவையில் வச்சிருந்தா நிராகரி நிராகரிக்கிறதுக்கு சம்மந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க உண்மையில நிராகரிச்சு காட்டுங்க, ஒத்துக்கிறோம்.
ம். நாங்க சொல்லுங்க, எனக்கு நாற்பத்தி நாலு பேர் உயிர் போனது எனக்கு கவலை இல்லைங்க அப்படின்னு சொல்லுங்க வெளிப்படையா.
ஆஹ்
ரம்மி சட்டம் வந்து கொண்டு வர முடியாது ஆன்லைன் மசோதா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதையும் சொல்லல. ஆனா மாணவர்கள்ட்ட மட்டும் இதை பத்தி பேசியிருக்காரு. ஆனா இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கு.
வாய் மட்டும் வண்டலூர் வரைக்கும் போயிட்டு போயிட்டு வருது அடிக்கடி.
போயிட்டு போயிட்டு வருது. ஆனா இதுல இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை வந்து அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் திறந்து விளையாடினாங்கல்ல, அப்போ வந்து தமிழகம் தமிழ்நாடுன்னு பேசி திசை திருப்பினாரு.
ம் ம்
இப்ப ஆருத்ரால பிஜேபியோட முக்கிய பு-, புள்ளிகள் பேர்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்
ஒருவேளை அதை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி கருத்துக்களை சொல்றாரா? ஏன்னா ஏதாவது பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு சர்ச்சை கருத்தை இவர் சொல்லிட்டே இருக்காரு. அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்காரு. அஹ் திருக்குறளோட அந்த முதல் குறள் இருக்குல்ல, ஆதி பகவன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரிக்வேதத்திலிருந்து வந்தது, அதனால திருவள்ளுவரே ஆன்மீகவாதி தான் அப்படின்னு பேசினாரு. கோவை குண்டு வெடிப்பு அப்ப வந்து கோ-, கோவை வந்து பயங்கரவாதத்துக்கு பேர் போன ஊர் அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம்
அதுக்கப்புறம் துப்பாக்கி எடுத்தவனுக்கு துப்பாக்கியால தான் நம்ம சாவை கொடுக்கணும், கொல்லணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வன்முறையை தூண்டுற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆமா, இதெல்லாம் தாண்டி நம்ம அரசாங்கம் கட்டமைக்கப்பட்டதே சனாதனத்தாலதான் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இது வந்து செக்குலர் கண்ட்ரி இந்தியாங்கிறது.
ம்.
இங்க வந்து ச-, சனாதனம் தான் முக்கியம் அப்படின்னா யூபிஎஸ்சி படிச்சாதான் ஐபிஎஸ் வந்து ஆனீங்க.
ம். ஆமா, மதச்சார்பற்ற நாடு இந்தியாங்கிறதே அப்ப நீங்க உங்களுக்கு தெரியாதா?
ஆஹ் எனக்கு என்ன கவலையா இருக்குன்னா, இப்ப இந்த பசங்க கேக்குறாங்கல்ல, இதே போய் இன்டர்வியூல சொல்லிட்டு அங்க வந்து என்ன நீங்க வந்து செக்குலர் கண்ட்ரி தானே நம்ம உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கலையான்னு சொல்லிட்டு ஃபெயில் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாணவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே வீணா போயிடும்.
ம். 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 ஆனா இவர் பாத்
சொல்லி கொடுக்கறது நல்ல விதமா சொல்லி கொடுங்க.
ஆமா, ஒரு ஐடியாலஜியை புகுத்துற மாதிரி சொல்லி கொடுக்கறதுங்கிறது தவறுங்கிறது எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு. இன்னொன்னு கேள்வியே வந்து இவங்க தான் கொடுக்குறாங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க மத்த கட்சிகள்ல இருந்து. கேள்வியே இவங்களே கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடியே பதில் இவர் இதுதான் பேச போறாரு அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் பேசுறாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்குல்ல, நம்மளே எவ்வளவு இடங்கள இன்டர்வியூ எடுத்திருக்கோம், எப்படி இன்டர்வியூ நடக்கும் நமக்கும் தெரியுமா இல்லையா?
ம். ம். ஆமா.
ஆமா, இதான் வந்து இப்ப திமுக கூட்டணி ரொம்ப உக்கிரமாயிட்டாங்க.
ம்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட போறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த போறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துலதான் இருக்கமோ அப்படிங்கிற சந்தேகம் வருது இவர் பேசுறத பார்த்து. ஆனா இவர் பாட்டு காத்துல கம்பு சுத்தட்டும், நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, காட்டமான அறிக்கையும் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு.
ம்.
மாநில நலனுக்கு தொடர்ந்து எதிராக வந்து செயல்படுறாரு. அவர் வந்து பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டதுக்கே முரணா வந்து பண்றாரு. ஆளுநர் பெற கருத்துக்கள்லாம் திரும்ப வாங்கணும். தி கிரேட் டிக்டேட்டருங்கிற விருதே வந்து கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முதல்வர் ஆளுநருக்கு. இப்ப நாளைக்கு வேற பிரதமர் மோடி வர்றாரு, ரெண்டு பேர் வேற மீட் பண்ணிக்கணுங்க.
ஆமா. ம். ஆமா, மீட் பண்ணிக்கணும். இன்னொன்னு வந்து இந்த பதினாலு ஃபைல்ஸ வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்காராம் அப்படிங்கிறதையும் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. அப்ப நிராகரிச்சுட்டேன்னு சொல்றாரு போல அந்த பதினாலு இதையும்.
அதே மாதிரி வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் சொல்றாருல்ல தூத்துக்குடி போராட்டத்துல வெளிநாட்டுல இருந்து பணம் வந்ததுன்னு, அது தூத்துக்குடியில போய் வந்து சொல்ல முடியுமா?
ம்.
ஏன் சென்னையிலேயே வந்து மக்கள் முன்னாடி வந்து சொல்ல முடியுமா? ஆளுநர் மாளிகையில ரொம்ப சேஃபா உட்காந்துட்டு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமாவே சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி தூத்துக்குடி எம்எல்ஏ ஆதாரத்தை நீங்க வந்து வெளியிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
ம்.
அதே மாதிரி திருமாவளவன் இந்த சைடு காங்கிரஸ்ல இருந்து தமிழ்நாடு எவ்வளவு ஆளுநர்கள் சந்திச்சிருக்கு, பட் இந்த மாதிரி ஆளுநரை சந்திச்சதே இல்லை அப்படின்றாங்க.
ம்.
இன்க்ளூடிங் அதிமுக. அதிமுகவே வந்து அடிமைக்கு பேர் போனாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
அங்கிருந்தே கே பி முனுசாமி சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு பெரிய மனுஷர பேச்சுக்கு அழகல்ல, அது முடிஞ்சதை வந்து தேவையில்லாம கொச்சைப்படுத்த வேணாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தாதீங்க அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. ஆனா ஓபிஎஸ் இதை பத்தி கேட்கும்போது எனக்கு கருத்து இல்லைங்க இதுல அப்படின்னு சொல்றாரு. அரசு ஆஹ் எதுலதான் உங்களுக்கு கருத்து இருக்கு?
என்னைக்குதான் கருத்து இருந்திருக்கு?
அரசியலுக்கு வந்தாச்சு, ஒரு விஷயம் நடக்குது, ஒண்ணு இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சிருக்க கூடாது, கண்டிப்பா அந்த கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும், வந்துட்டு கருத்து இல்லை அப்படின்றாரு.
ம். இல்ல இதுதான் சர்க்கிள்ங்கிறாங்க அதிமுகவுல. ஓபிஎஸ் ஓட சர்க்கிள் என்னன்னா, அந்த சேஃப் கேம் விளையாடுறது, அந்த டிப்ளமேட்டிக் மூவ் இருக்குல்ல, யாரு மனசையும் நோக்கடிக்காம ஒண்ணு பண்ணணும்னா அரசியலே பண்ண முடியாது.
ம். ம். பண்ண முடியாது, அதுதான் அவருக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆ?
இதுல கர்நாடகா தேர்தலில் போய் நான் போட்டியிடுவேன் அப்படின்றாரு.
அதான் அதிமுக போட்டியிடுமா? அதிமுக கண்ட்ரோல்ல இருக்கா? இன்னைக்கு எல்லா வழக்குலையும் தோத்தாச்சு.
இவர் தோத்தாச்சு.
ஏப்ரல் இருபதாம் தேதி வரப்போகுது வழக்கு. ஆனா அதிமுக போட்டின்னு இவரு டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். இவர் டிக்ளேர் பண்ணது மட்டும் இல்லாம பெங்களூர் புகழேந்தியை வச்சு எடியூரப்பாவை மீட் பண்ண வச்சிருக்காரு. எடியூரப்பா என்னன்னா அவர் பையனை விஜயேந்திராக்கே சீட்டு வாங்க முடியாம இருக்காரு. அவர்கிட்ட போய் ஆட்சி எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு ஓபிஎஸ் அணி போய் பாக்குறாங்க.
இதெல்லாம் தான் காமெடி கூத்துக்கள்.
ம். ம்.
நாளைக்கு பிரதமர் மோடி வேற வராரு இங்க.
ம்.
கிட்டத்தட்ட இருபதாயிரம் போலீஸ்க்கு மேல சென்னையில பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு.
பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. காங்கிரஸ் வந்து நாங்க கருப்பு கொடி காட்டுவோம் மோடி வரும்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நாளைக்கு
திமுக போய் ஜாயின் பண்ணிக்குமே, எதிர்கட்சியா தான் ஜாயின் பண்ணாங்க.
ஜாயின் பண்ணாங்க. இப்ப காங்கிரஸ் மட்டும் வந்து அந்த ராகுல் காந்தி பதவி பறிப்புக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படியும் திமுக அரசு என்ன பண்ண போகுது, கைது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது பண்ணிருவாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்ல, கைது பண்ணி தான் ஆகணும்ல. அதை போல சட்ட ஒழுங்கு சீர்குலைக்குதுன்னு வேற கிளப்பி விட்டுருவாங்களா இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆ.
ஆக்சுவலி சட்ட ஒழுங்கு எந்த விதத்துலயும் பாதிக்க கூடாது பிரதமர் வருகையினால.
ஆமா, இவர் வேற இப்படி பேசியிருக்காரு ஆளுநர். கரெக்டா அவர் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு பாருங்க.
ஆமா, இப்ப நல்ல பேர் வாங்கிக்கலாம்ல, சூப்பர்.
ம்.
இதை தான் நான் எதிர்பார்க்கிறேன் உங்ககிட்ட இருந்து. குட் பாய், குட் ஒர்க். நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு, இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆ. ஆ.
பிரதமர் மோடி பாராட்டு வர இன்கேஸ். சரி, ஓகே, சென்னைக்கு வராரு, சென்ட்ரல் நிலையத்துக்கு போய் வந்து பச்சை கொடி காட்டி ரயிலை திறந்து வைக்கிறாரு.
ஓகே. ம். ம்.
அதான் கார்கே சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடிக்கு எவ்வளவு வேலை இருக்கணும், அதுவும் புது ட்ரெயினும் கிடையாது, பழைய பெட்டிக்கு புது இன்ஜினை மாட்டுறாங்க, அதுக்கு அங்க அங்க இருக்கிற மாநில எம்பிக்களே பச்சை கொடி காட்டலாம்.
ம். ம். ஆ. ம்.
பிரதமர் மோடி அவர் வேலையை விட்டுட்டு பழைய ட்ரெயினுக்கு பச்சை கொடி காட்டி திறந்து வைக்கிறாருன்னு தெரியவே இல்லை.
ஆமா, எல்லா ஊர்லயும் ட்ரெயினை போய் கொடியாட்டிட்டு இருக்காரு. இப்ப தெலுங்கானாலையும் போறாரு, அடுத்து இங்க வந்து ஒரு ட்ரெயினுக்கு கொடியாட்டுறாரு. அதுதான் எல்லா ஊர்லயும் இதுக்கு தான் போயிட்டு இருக்காரு.
ஆமா, அதே மாதிரி மயிலாப்பூர் நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி இருந்ததுல அது வந்து கேன்சல் ஆகி விவேகானந்தர் இல்லத்திலேயே வந்து நடத்துறாங்களாம்.
ம். ஓகே.
அதனால மெரினாக்கு போகாதீங்க, ஏன்னா அங்க தடை பண்ணிட்டாங்க.
நாளைக்கு. ம்.
ஏன்னா ஹாலிடேல இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு மூணு நாள் ஹாலிடே.
ம்.
பட் இன்னிலிருந்தே கெடுபிடி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நாளைக்கு வந்து யாரும் ஏமாந்த போ போக வேணாம் அப்படின்னு சொல்றோம்.
ஓகே.
அஹ் இன்னொரு விஷயம், அண்ணாமலை இருக்காருல்ல, ஓரங்கட்டப்பட்டுக்கிட்டு இருக்காராம்.
ம். அப்படியா?
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே ஓரங்கட்டப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அஹ் ஏன்னா அந்த தேர்தல் பணிக்குழுவுல வந்து கிட்டத்தட்ட வாய்மொழி உத்தரவாவே எல்முருகனை நியமிச்சிருக்காங்களாம் டெல்லி மேலிடம்.
ம்ஹ்ம்.
நட்டா அமித்ஷா சந்திச்சுட்டு வந்தார்ல, ஏன்னா தென் சென்னை நிர்வாகிகளை எல்முருகனை தனிச்சு வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. அஹ் பல விஷயங்கள் நீங்க நடந்துகிட்டு இருக்கு எல்முருகனை சுத்தி. அப்புறம் கர்நாடகா பொறுப்பாளரா அப்படியே போட்டு விட்டுட்டு அப்படியே இங்கிருந்து கிளப்பி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இருக்கு பிஜேபி வட்டாரத்துல.
ஓ! கர்நாடகாக்கே போயிருங்க அப்படின்னா.
அப்படி அப்படியே மேல தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான்.
ஓகே.
அதே மாதிரி பிஜேபி எம்எல்ஏ சரஸ்வதி இருக்காங்கல்ல, நேற்று ஈரோட்ல வந்து அந்த நிலம் வந்து ஆக்கிரமிச்சுட்டாங்க, அதை திருப்பி மீட்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாரியம்மன் கோயில்ல ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பானை விறகெல்லாம் எடுத்துட்டு போய் பொங்கல் வச்சு போராட்டம் பண்றதுக்காக திட்டம்.
ஆமா.
அது ஊர்வலமா வந்துகிட்டு இருக்கிறப்ப காவல்துறை அவங்க எல்லாம் தடுத்து நிப்பாட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
சரஸ்வதி அங்க இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஏறப்ப சரஸ்வதியே வாண்டடா வந்து பஸ்ல ஏறிடுறாங்க,
ஓ! என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னா.
பஸ்ல உட்காந்துட்டாங்க.
ஆ.
இல்ல எம்எல்ஏ உங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாது, கீழே இருக்காங்கன்னா இல்ல இல்ல நானும் ரவுடி தான், என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அப்புறம் போலீஸார் ரெக்வஸ்ட் வச்சு அப்புறம் இங்கிருந்து கீழே இறக்கி.
எப் எப்படியாவது நான் ஃபேமஸ் ஆயிரணும். நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் ரெண்டு பேர் பேர் தான் அடிபடுது. என்ன என் பேருக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டாங்க போல.
ஆமா, காந்தி பேர் கூட அடிப்படுதுப்பா, பூமாதேவிக்கு வழி கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு செப்பலே இல்லாம நடந்து போவாரு, ஆனா கார்ல போவாரு.
ஆ. ஆ. ஆ கார்ல போவாரு. அந்த டயர் படுமே. சரி அது இருக்கட்டும். காயத்ரி ரகுராம் மேல வந்து புகார் குடுத்தாங்க அண்ணாமலை தரப்புல. என்னன்னா வந்து தொடர்ச்சியா அண்ணாமலைய பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு போலீஸா போலீஸ்ல போய் புகார் குடுத்தாங்க.
ம்.
புகார் குடுத்த சில மணி நேரங்கள்லயே வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது, இல்ல நம்மளே கேஸ் குடுத்து அவங்கள பெரிய ஆளாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்குனதா பிஜேபி தரப்புல சொல்றாங்க.
ஏன் அதுக்கு முன்னாடி அதை யோசிக்கலையா?
முன்னாடி யோசிக்கல போல.
எல்லாமே முன்னாடி யோசிக்காம தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
அண்ணாமலை வேற சொல்லியிருக்காரு, எப்பயும் இல்லாத அளவுக்கு பாஜக தமிழ்நாட்டுல நிறைய பேர் சேர்ந்துகிட்டு இருக்காங்களாம், நாலு மடங்கு அதிகரி அதிகரிச்சிருக்கான் உறுப்பினர் சேர்க்கை, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மக்கள் சேர்ந்துகிட்டே இருக்காங்களாம் பிஜேபியில.
ம். ஆ. ஓ! ம்ஹ்ம்.
ஆனா எவ்வளவு எண்ணிக்கைன்னு வெளியிட மாட்டாங்களாம், ஏன்னா அது கட்சி விதியா.
ஓ! பயம் பயப்படுறாரு போல. ஏற்கனவே ரெண்டு லட்சம், ரெண்டாயிரம், இருபதாயிரம்ன்ட்டு ஏதோ ஒளறி மாட்டிக்கிட்டோம். இத ஒளறி மாட்டிக்க வேணாம் அப்படின்ட்டு.
ஆமா, சொல்லி விடலாம்ல. இப்ப எல்லா கட்சியும் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு இருக்கிற மக்கள் தொகையோட கட்சி உறுப்பினர்கள் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி ஒன்றரை கோடி தொண்டர்கள்னு அதிமுக சொல்லிக்கிட்டு இருக்கு.
அதிகமா இருக்கும். ஆ.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க வாங்கின வாக்குகளே ஒன்றரை கோடி இல்ல, கேட்டா ஒன்றரை கோடி தொண்டர்களும்பாங்க அவங்க.
ம். இல்ல குழந்தைங்கலாம் கூட தொண்டர்கள் தானே. அவங்களுக்கெல்லாம் இன்னும் வாக்குரிமை இல்லல்ல அப்படிம்பாங்க. ஆனா இவர் சொல்ற அளவுக்கு இல்ல போல நம்பர்.
ஆமா, கலாஷேத்திர விவகாரமும் நாளுக்கு நாள் அதிகமா தான் வந்துகிட்டு இருக்கு. பிக் பாஸ் அபிராமி வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்கல்ல, அது வந்து சமூக வலைதளத்துல வருத்தெடுத்த உடனே திருப்பி இன்னொரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் வந்து சங்கி இல்ல, நான் வந்து உண்மையா குரல் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இது
ம். ஓ! சரி விடுங்க. அவங்கள பத்திலாம் பேச வேணாம்.
டைம் வேஸ்ட்டுங்கிறியா?
ஆ ஆமா.
சரி, ஓகே. இந்த மகளிர் ஆணையத்துக்கு ரஷ்யாவில இருந்து ஒரு மெயில் வந்திருக்கு.
ம்.
ரஷ்ய மாணவி வந்து கலை மீது இருக்க ஆர்வத்தின் காரணமாக, நடனத்தின் முக்கியமா பரதநாட்டியம் மீது இருக்கிற ஒரு ஆர்வத்தின் காரணமாக கலாட்சேத்திரால வந்து படிச்சாங்களாம்.
ம்.
அப்போ ஒரு பேராசிரியர் வந்து அவங்கள மிஸ்யூஸ் பண்ணி பலாத்காரமே பண்ணியிருக்கிறதா புகார் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த பேராசிரியரும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓ!
அதே மாதிரி ரெண்டு பேராசிரியரை தூண்டி விட்டதுனாலதான் மாணவிகள் வந்து போராட்டம் பண்ணாங்களாம். இப்ப அந்த ரெண்டு மா ரெண்டு பேராசிரியருமே ஓரங்கட்டுற செயலை நிர்வாகம் வந்து செயல்படுதுங்கிற குற்றச்சாட்டும் வந்திருக்கு.
ம். அப்ப வந்து அ உண்மைக்கு ஆதரவா நின்னா வெளிய அனுப்பிருவாங்க போல அந்த நிர்வாகத்துல.
ம்
ஆனா இதுல விசாரிக்க விசாரிக்க நெறைய விஷயங்கள் வரும். ஒரு வெளிநாட்டு மாணவிக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு துன்புறுத்தல் குடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, நிறைய சொல்லியிருக்காங்கப்பா அவங்க.
இதுல ம்.
உங்க ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேன் வாங்க. ஏன்னா அந்த ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க கலாஷேத்ரால.
ம்.
அது ஹாஸ்டல் பக்கத்திலே தான் இந்த பேராசிரியர் வீடுமே இருக்கான்.
ம்.
நைட் நீங்க வாங்க, உங்களுக்கு சிறப்பு வகு-, வகுப்பு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தொடக்கூடாத இடத்துலலாம் தொட்டு அவரை பலாத்காரமே பண்ணி உங்களுக்கு நான் மார்க் அதிகமாக போடுவேன்னு சொல்லி கடைசியில மார்க் கம்மியா போட்டு ரொம்ப உங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகி இந்தியா வேற வேற நாட்டு பிரஜை வேற நானு, எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போனேன் அப்படின்னு கடிதத்துல வந்திருக்கு.
ம். ஆமா. இந்திய இந்தியாவுக்கே இது ஒரு இது மாரி ஏற்படுத்தியிருக்காங்க. அது வந்து மத்திய அரசுக்கு கீழ இருக்க நிறுவனம் வேற. கொஞ்சம் இதுல கவனிக்கணும். கூடுதல் கவனம் செலுத்தணும். இன்னொரு விவகாரம் வந்து அந்த பல் புடுங்கிய அந்த பல்வீர் சிங் விவகாரம் இருக்குல்ல, அதுல வந்து அமுதா ஐஏஎஸ் தலைமையில ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க.
ம்
ஒரு மாசத்துக்குள்ள அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
உ- நல்லா விசாரிச்சு உண்மையிலே அந்த என்ன தண்டனையோ அதை கொடுக்கணும் அவங்களுக்கு. ம்.
ஆமா, ஆல்ரெடி ஒரு விசாரணை அமைச்சாங்களே, அவங்க இப்ப சரியா விசாரிக்கலையா?
விசாரிக்கல போல. அதான் ஆதரவா செயல்படுற
சப் கலெக்டர், ஆமா சப் கலெக்டர் தலைமையில போட்டாங்க.
ஆமா, அவர் ஆதரவா செயல்படுறாரு அப்படின்னு புகார்கள் வந்ததுக்கு அப்புறம் இப்ப அமுதா ஐஏஎஸ் தலைமையில ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. பாப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு.
இந்த கேஸ் விலையெல்லாம் குறைக்க போறதா செய்தி வருது, உண்மைதானா அது?
ஆமா, நேத்து வந்து ம- பிரதமர் மோடி தலைமையில வந்து அந்த கூட்டம் ஒண்ணு நடந்துச்சு, மத்திய அமைச்சரவை கூட்டம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அனுராக் தாக்கூர் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்னன்னா, எல்பிஜி விலை குறைய குறையல நம்ம கேஸ் சிலிண்டர், அதை பத்தி அவர் எதுவும் சொல்லல.
ம் ம்
பிஎன்ஜி அப்படிங்கிற அந்த பைப்லைன் வழியா வர சமையல் எரிவாயும், சிஎன்ஜி அந்த ஆட்டோ காருக்கெல்லாம் யூஸ் பண்றாங்களா அந்த ரெண்டுத்தோட விலையும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பிஎன்ஜியோட விலை வந்து பத்து சதவீதமும் அந்த சிஎன்ஜியோட விலை வந்து ஆறு டு ஒன்பது சதவீதமும் வரும், குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கொம்ப இறங்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா தேர்தல் வரப்போகுது இல்ல, இனிமேட்டு விலைவாசி உயரும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
ஓ. ம்.
பக்கத்து ஸ்டேட்டு கேரளால முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஏ கே ஆண்டனியோடைய மகன் அனில் ஆண்டனி வந்து பிஜேபியில இணைஞ்சிட்டாரு.
ம்.
அப்பா கதறி துடிக்கிறாரு, என் மகன் தப்பு பண்ணிட்டான், அவன் தேவையில்லாத சவகாசத்துல போய் மாட்டிக்கிட்டான், அவனை பத்தி நான் பேசவே விரும்பல, இனிமேட்டு எனக்கு கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கொந்தளிக்கிறாரு அவரு.
ம். ம். அப்படிங்கிறாரு. சரி, இங்க ஒருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம், தமிழ்நாட்டுல ஒரு எம்பி இருக்காரே, ராகுல் காந்தி கூட கை கூட கொடுக்காம போனாரே, அவர் எதுவும் தாவிடுவாரா?
ம் அதுக்கு வாய்ப்பு இல்லப்பா, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லையா?
ஏன்னா அப்பா வந்து பவர்ஃபுல்லா இன்னுமே இருக்காருல்ல, அப்புறம் மகன் கட்சி தாவெல்லாம் போனா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு இங்க.
Okay okay. ஆ. Okay okay. ஆ.
TV remote
புது பேட்டரி போடாம இனிமே என்னால ஒர்க் பண்ண முடியாது.
ரெண்டு அடி வாங்கினதுக்கு அப்புறம்
சொல்லுங்க தம்பி, சேனல் மாத்தணுமா வால்யூம் ஏத்தணுமா?
கண்டக்டர் பன்னெண்டு ரூபாய் டிக்கெட்டுக்கு நூறு ரூபா கொடுத்தா எப்படி சில்லறை தர முடியும்னு சொல்லிட்டு நூறு ரூபா கொடுத்தவரை திட்டிட்டு இருக்காரு.
ம்.
பின்னாடி எட்டு ரூபா டிக்கெட் எடுக்க வேண்டியனா.
ம். இருநூறு ரூபா வச்சுக்கிட்டு கையில பல முறை இந்த மாதிரி உட்காந்துருக்கோம்.
தேர்தல் அரசியலில் இருந்து நான் விலகுகிறேன் எச் ராஜா.
அடுத்த ஆளுநரே நீங்களா?
யாருடா நீ ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு சுகர் மாத்திரைலாம் வாங்கிட்டு மீதி இருபது ரூபாய்க்கு
சாக்லேட்ஸ் கேட்கிற.
இதோ வந்துட்டேன்.
நாளைக்கு காலையில வர ஜூனியர் உடனே நான் படிக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன்.
ம்.
தலைப்பு என்ன தெரியும்ல?
ஆமா, பார்த்தேன் நானும். வாய்க்கொழுப்பு ரவி.
வாய்க்கொழுப்பு ரவி.
ம்.
வாயில இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க.
ஆமா.
ஓகே, அந்த கட்டுரை சூப்பரா எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. பட் படிச்சு பார்க்கணும்.
ம். ம்.
ஆளுநர் ரவிக்கு தான் இன்னைக்கு வந்து விருது, சர்ச்சையின் செல்வன்.
ஓகே. என்ன வருது? சர்ச்சையின் செல்வன். ஓ! பொன்னியின் செல்வன் அந்த இதுலயா?
அந்த தீவிர தானே இப்ப, அதான் சர்ச்சையின் செல்வன் பேசுறதெல்லாம் சர்ச்சையா தானே இருக்கு.
ஆ. ஆமா. ம்.
ஆனா என்னன்னா அது பேசுல இருந்து பின்வாங்க போறதில்லை போல இருக்கு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்து ராஜ்பவன் அந்த ட்விட்டர் பேஜ்ல இருந்து அவர் பேசுனது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவன் ஆதாரப்பூர்வமா இல்லப்பா, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு ஆளுநர் எடுக்க முடிவு தான் இறுதியானது, ஆளுநர் தான் தமிழ்நாட்டுக்கு மாநிலத்துக்கு முதன்மையான முதன்மையானவங்க, இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ட்விட்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆதாரப்பூர்வமா எப்படி நிரூபிப்பாங்க? ஆ. ஓகே. அப்ப மக்கள் நம்மலாம் வாக்கு போட்டு செலுத்துறவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆளுநருக்கு தான் சொல்றாங்க. சரி, வெளிநாட்டு சதிக்கு ஆதா ஆதாரம் வெளியிடுவாரா? வெளிநாட்டுல இருந்து வந்த நிதிக்கு?
பார்ப்போம். வாய் நல்லா வேலை செய்யுது, பட் செயல் ஏதாவது வேலை செய்யுதா பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ம். பார்க்கணும். ஆ.
ஆளுநருடைய சிஷ்ய பிள்ளையும் அப்படிதான் இருக்காரு.
ம்ஹ்ம்.
பில் வரணும்னு இன்னும் ஏழு நாள் தானே இருக்கு.
ஓ! ஏழு நாள் தான் இருக்கு. நடந்து போயிருந்தா பாரிஸ்லயே போய் வாங்கிட்டு வந்திருக்கலான்றாங்க இந்நேரத்துக்கு.
சரி பார்ப்போம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.